மார்கழி இரண்டாம் நாள் திருப்பாவை இரண்டாம் பாசுரம். வையத்து வாழ்வீர்கள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவையிலே இந்த இரண்டாம் பாடலை எதற்காக ஆண்டாள் கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். இந்த மார்கழி மாதம் இந்த நோன்பு முழுவதுமே நாம் முக்தி அடைய ஞானம் பெறுவதற்காக இந்த நோன்பு. இதற்கு இரண்டு விஷயங்கள் பண்பட வேண்டும். ஒன்று உடல், இன்னொன்று உள்ளம். புறந்தூய்மை நீரானமையும் அகம் தூய்மை வாய்மையார் காணப்படும். வாய்மை என்றால் என்ன அப்படின்ற வள்ளுவர் அதுக்கு ஒரு குறள் சொல்லியிருக்கார். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். யாதொன்றும் தீமை, யாதொன்றும்னா பேசுறது மட்டும் கிடையாது, நம்ம உண்ணக்கூடிய உணவும் தீமையற்ற உணவாக இருக்க வேண்டும். யாரை வழிபடணும், எந்த தெய்வத்தை பிடிக்க வேண்டும் என்று ஆண்டாள் தெளிவாக கூறுகிறார். நந்தகோபன் குமரன் ஏராந்த கன்னி யசோதையின் இளஞ்சிங்கம், அவன்தான் கண்ணன். கண்ணனை வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டாவது, நோன்பு எப்படி நோக்க வேண்டும், இதை பற்றி தான் ஆண்டாள் தெளிவாக கூறுகிறார். வையத்து வாழ்வீர்கள், முதல் பாட்டிலே முதல் சொல்லிலே வையத்து வாழ்வீர்கள் ஏன் வைத்திருக்கிறார்கள் என்றால், பலவிதமான லோகங்கள் உண்டு. பித்ருலோகம், பாதாள லோகம், சூட்சமமாக இது போன்று பலவிதமான லோகங்கள் உண்டு. ஈரேழு லோகம் என்றெல்லாம் அழைக்கிறார்கள். இந்த லோகத்திலே பூலோகத்தில் வாழ்வதற்கு, இந்த வையத்தில் வாழ்பவருக்கு மட்டும்தான் இந்த விதமான நெறிமுறைகள். ஏன்னா இந்த பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாம் சூட்சமமாக இருக்கிறது, சூட்சம உடல் பெற்றிருக்கிறது. அதற்கு சிதையோ அல்லது எலும்போ கிடையாது. ஆனால் இந்த பூமியில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் உடலிலே நீர் ஒன்று இருக்கும். நீர் இல்லை என்றால் அந்த உயிரினமே உயிரற்ற தன்மையை பெற்றுவிடும். செடி கொடிகளிலிருந்து, பறவைகளிலிருந்து, அனைத்து விலங்குகளிலிருந்து மனிதருக்கும் நீரின்றி அமையாது உலகு. திருவள்ளுவர் சொல்றார், நீரின்றி அமையாது உலகு அது சொல்றார் பாருங்க. இந்த ஒழுக்கம் எப்படி அமையணும் வேண்டும் என்றால், யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு, வான் பெய்யவில்லை என்றால் ஒழுக்கம் அமையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இதையே இந்த ஆண்டாளோட இரண்டாம் பாசுரம் இந்த வள்ளுவரோட கூற்றோட 100% ஒத்துப்போகக்கூடிய அது பாடலாக அமைகிறது. இந்த உயிரினங்கள் எந்த கிரகங்களில் வாழ்கிறதோ அந்த கிரகத்தை பொறுத்து தான் அந்த உயிரினத்தோட உடல் அமைப்பு, செயல்பாடு அனைத்துமே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வையத்தில் உலகத்தில் வாழக்கூடிய உயிர் இந்த உலகத்தை பொறுத்தே இருக்கும். உலகத்திற்கு 70% நீரால் சூழப்பட்டு 30% நிலத்தால் சதை பிண்டங்களால் மனித உடம்பை போல் சூழ்ந்ததுதான் இவ்வுடைய உலகம். இந்த உலகத்தில் நோன்பு நோப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நல்ல உணவுகளை உள்ளே உட்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் விரத முறைகளை கடைபிடிக்க வேண்டும். நாம் டீடாக்சிகேஷன் அப்படின்று சொல்லுவோம். டீடாக்ஸ் என்னன்னா நம்முடைய உடலை சுத்திகரிக்க இயற்கை முறையில் உடலில் இருக்க கழிவுகளை எல்லாம் ஆண்டிற்கு ஒரு முறையாவது நாம் வெளியேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் கெட்ட நீர் அதிலிருந்து வெளியே வரும். நச்சு பொருட்கள் அனைத்தையுமே வெளியேற்ற இதுதான் ஒரு சிறந்த வழி. அது இந்த மார்கழி மாதத்திலே குளிர்ந்த காலகட்டத்திலே, அதாவது சூடு நிறைந்த வெப்பம் நிறைந்த காலத்தில் உடலை சுற்றம் செய்தால் அது நமக்கு உடலுக்கு ஒவ்வாது என்பதால் இந்த மார்கழி மாதத்திலே நாம் இந்த இறை சிந்தனையோடு இந்த உடலையும் சுற்றம் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த வையத்து வாழ்வீர்கள் இந்த உலக மக்களுக்கான நியதி. மக்களுக்கு ஆண்டாள் சொல்லக்கூடிய விரத முறை. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, பாவை நோன்பிற்கு செய்யும் கிரிசைகள், செய்யும் கிரிசைகள் என்றால் செய்முறைகள். கேளீரோ சொல்றாங்க. அதாவது ரொம்ப அழுத்தமாக, அழுத்தம் திருத்தமாக ஆண்டாள் கூறுகிறார். கேளீரோ பார்க்கடலுள், பார்க்கடல் அங்கேயும் ஆண்டாள் நீரை சம்பந்தப்படுத்தியே கூறுகிறார். பார்க்கடலுள், பார்க்கடல் எப்படி இருக்கிறது? பார்க்கடல் நீரால் சூழப்பட்டது. பார்க்கடல் நீரால் சூழப்பட்டு நடுவிலே இறைவன் இருக்கிறார். யாரு? பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கிறார். நம்முடைய இதய கமலங்களிலே பெருமாள் பள்ளி கொண்டு இருப்பது போல ஆதிசேஷன் மடியில் தலை வைத்து மகாலட்சுமி அவருடைய பாதங்களை பிடித்துவிட நம்முடைய இதய கமலங்களுக்குள்ளே இந்த நீர் சேர்ந்த உடல் சுற்றக்கூடிய சுழற்சியில் ஏற்படக்கூடிய அந்த நீரை சுற்றி இடையிலே நம் இதய கமலத்திலே பெருமாள் ஆதிசேஷனும் மகாலட்சுமியும் உள்ள எப்படி இருக்கிறார் என்றால் மிக மெதுவாக தூங்கிக் கொண்டிருக்கிறார். பையத்து என்ற அந்த பைய என்றால் மெதுவாக. ஏன் என்று இங்கு மெதுவாக பையத்து என்ற அப்படி என்கிறார்கள் என்றால் இந்த பைய ஏனென்றால் உள்ளே எவர் மனதிலும் இறைவன் உடனே எழுவதில்லை. நரசிம்ம அவதாரம் போல் மெதுவாக இறை சக்தி தூங்கி கொண்டிருக்கிறது. அது மெதுவாகத்தான் எழும். பைய துயின்ற பரமனடி பாடி, மெதுவாக அந்த இதய கமலத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவனை, இந்த நீரால் சூழ்ந்திருக்கக்கூடிய ஆண்டவனை பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி, உள்ளத்தில் இருக்கக்கூடிய உள்ளத்து முனிவர்களும் தேவர்களும் என்று கூறுவார்கள். அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த தேவனை நாம் வழிபட்டு பையத்துயின்ற பரமனடி பாடி. இது இதயத்திற்கு, அதாவது இதயத்திற்கான மனதிற்கான சிந்தனை, மனத்தை தூய்மை செய்வது, மனம் தூய்மை. இரண்டாவது உடல் தூய்மை. எப்படி? நெய்யுண்ணோம். ஏனென்றால் ஆயர்பாடியில் பெண்கள் மக்கள் பொதுவாக நெய் பால் தொடர்ச்சியாக உண்டு உள்ளே இதுவரைக்கும் அதிக சில கழிவுப் பொருட்கள் சேர்ந்திருந்து நம்முடைய உடலை சுத்தரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது ஆண்டு இந்த மார்கழி மாதத்திலே. அப்பொழுது நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் இரண்டையும் உண்ணாமல் வயிற்றை காய வைப்பது. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, இது போன்று அதாவது நிறைய பால் தயிர் எல்லாம் நீங்கள் உண்டீர்கள் ஆனால் உடல் மந்தம் தட்டிவிடும். அதாவது நம்முடைய மகாபாரதத்திலே காடு அர்ஜுனன் வனவாசம் செல்லும் பொழுது அந்த காட்டுக்குள்ளே அக்னி பகவான் அக்னி தேவன் இருக்கிறான். அப்பொழுது அக்னி தேவன் கேட்கிறான், எனக்கு உங்களுடைய மூதாதையர் நெய் விட்டு நெய் விட்டு என்னோட உடல் மந்தம் தட்டி போயிருக்கிறது. நான் பல முறைகள் இந்த காட்டை எரித்து சாப்பிட்டு சாம்பலாக்கினால் என்னுடைய மந்தம் சரியாகும் அப்படி என்று சொல்கிறார். அதாவது என்றால் அந்த அக்னிக்கு நெய் விட்டு விட்டு அதிகமாக உண்டு மந்தம் தட்டி இருக்கிறது. அது கபகப என்று அதனுடைய ஆற்றலை, அந்தந்த கேலரிஸ், பேர்ன் your calories, அந்த கேலரிஸ் அந்த பேர்ன் பண்ணா தன்னுடைய உடல் நலம் பெறும் என்றது அக்னி பகவான் சொல்ல, அதன் நான் பலமுறை அதற்கான முயற்சி எடுக்கும் பொழுது இந்திரன் மழையை வரவழைத்து என்னை தடுத்து விடுகிறான், காட்டை எரிக்க முடியாமல் சொல்லும் பொழுது அப்பொழுது அர்ஜுனன் அங்கே கூறுகிறான், எனக்கு வில் ஏதும் இல்லையே அம்பேதும் இல்லையே என்று நம்முடைய அக்னி தேவனை வேண்ட அக்னி தேவன் அப்பொழுதுதான் இறைவனுக்கு ஒரு வில் கொடுக்கிறான். அதுதான் காண்டிபம் எனக்கூடிய வில். அந்த வில்லையும் அம்பையும் அவரிடம் கொடுத்து அந்த காட்டை எரிக்க துவங்க இந்திரன் மழை பெய்ய முயல இவர் தன்னுடைய அம்புகளால் வானிலே மேடை அமைத்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட உள்ளே புகாதபடி இருந்து அந்த காட்டில் மற்ற அனைத்தையுமே எரித்து சாம்பலாக்க உதவி செய்திருந்தார் அர்ஜுனன். ஏன் என்று இதை சொல்கிறேன் என்றால், ஆயர்பாடியிலே மக்களுக்கு இது போன்ற நெய் பால் திகட்ட திகட்ட தின்று உள்ளே கொழுத்து போய் மந்தம் தட்டி இருக்கும். உங்களுடைய அந்த உடம்பை சுத்தம் செய்ய வேண்டும். புறந்தூய்மை நீரா நகையும் அமையும், அகம் தூய்மை வாய்மையார் காணப்படும். இந்த இடத்துல வாய்மை என்பது உண்ணக்கூடிய உணவும் நம்முடைய பேசக்கூடிய வார்த்தைகள். அதற்கு வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். என்ன சொல்றார் பாருங்க, தீமை இல்லாத சொல்லல். நம்ம கூடிய செய்யக்கூடிய சொல்லக்கூடிய வார்த்தை தெரிந்தோ மறைமுகமாகவோ எந்த தீமையும் இருக்கக்கூடாது என்பது வாய்மை.
யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நம்ம டாக்டர் கிட்ட போறோம், ஒரு சுகர் பேஷண்ட்டுன்னு சொல்றோம். என்ன சொல்றாங்க? ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இல்லை வேற விதமான ஒரு நோய்க்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுதுதான் நமக்கு அதை சாப்பிட தோன்றுகிறது. அப்பொழுது நம்ம எதை கட்டுப்படுத்த வேண்டும்? நாக்கை கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு இடத்தில் போகும்பொழுது எப்பொழுது பேச வேண்டும், எப்பொழுது பேசக்கூடாது, எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது என்பதும் அந்த இடத்திலும் நாக்கை கட்டுப்படுத்த வேண்டும். இப்படி நாக்கை கட்டுப்படுத்தினால்தான் இந்த உடலும் மனமும் செழுமையடையும். யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இந்த நாவை நீங்கள் காக்கவில்லை என்றால் சோகத்திற்குள் மூழ்குவீர்கள் என்று வள்ளுவர் சொல்கிறார். அப்போ நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதும் மலரிட்டும் நாமுடியும் செய்யாதன செய்யும். நன்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் சும்மா இருக்க வேண்டும். செய்யக்கூடாத விஷயங்களை தலையிடக்கூடாது. இது அடிப்படை ஃபார்முலா. நாம் ஒரு வேலையை செய்யும் பொழுது அதை செய்யவில்லை என்றால் அமைதியாக இருங்கள். மற்ற விஷயத்தில் சென்றால் இதில் இருக்கக்கூடிய கவனம் சிதைந்து விட்டு இதனுடைய தன்மைகளை, இந்த செய்யக்கூடிய வேலையின் தன்மைகளை நாம் மறந்து விடுவோம், இழந்து விடுவோம். அதுதான் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதம். இந்த தீக்குறள் சென்றோதம் மிக மிக முக்கியமான தீக்குறள். இந்த என்ன கோல் சொல்லுதல், ஒருவரை பற்றி ஒருவர் கோல் சொல்லுதல். நல்ல நண்பர்களுக்கிடையே வெளியே போய் பின்புறத்திலே அவர்களை பற்றி தவறுதலாக பேசுகிறது, குடும்ப உறுப்பினர்களை பற்றி தவறுதலாக பேசுகிறது, புறம் கூறாமை அப்படி என்று அதில் வள்ளுவர் பல குறள்களை கூறியுள்ளார். இப்பொழுது ஒரு நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்குள்ளே நாம் அவர்களுக்கு ஒரு மதிப்பை உண்டு பண்ணும் அளவிற்கு நம்முடைய பேச்சு இருக்க வேண்டும். நம் கூட இருக்கும் நண்பர்களே நாம் என்ன செய்கிறோம்னா அவர்களை குறைப்படுத்தி குறைவாக பேசி நான்கு மனிதர்கள் வெளிப்புறத்தே வெளியே இருக்கக்கூடிய மனிதர்கள் உள்ளே இருக்கும் பொழுதும் அவர்களுடைய தரத்தை நாம் குறைத்து விடுகிறோம். அப்படி பண்ணும் பொழுது தீக்குறளை சென்றோதோம். அப்படி நாம் யாரையும் பேசக்கூடாது. என்னுடைய அறிவுரை, அப்படி யாராவது பேசினால் அந்த சாவகாசமே நமக்கு தேவையில்லை என்று ஒதுங்கிவிட வேண்டும். நம்மை குறைத்து பேசக்கூடிய ஆட்கள் நமக்கு தேவையில்லை. நமக்கு அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியாக நம்மை உயர்த்தி பேசக்கூடிய மக்களே, அதாவது நம்முடைய உண்மையை உயர்த்தி பேசக்கூடிய மக்களே இருக்க வேண்டும். அதுவும் நம்ம நட்பு வட்டாரத்திலே, குடும்ப வட்டாரத்திலே இந்த புறம் பேசுவதால் பல குடும்பங்கள் கெட்டு போகிறது. இந்த நட்பு, இந்த சாதி, இந்த குடும்பம், இது எல்லாவற்றிலையும் பார்த்தீங்கன்னா நான்கு செவுற்றுக்குள் நீங்க பேசினால் கூட அது காலப்போக்கில் வெளியே சென்றுவிடும். மூன்றாவது காதுக்கு வந்தால் அது ரகசியம் அல்ல என்று ஒரு கூற்று இருக்கிறது. அது போல எப்படியும் தெரிந்துவிடும். அதனால் இந்த புறம் கூறுவதால் பல குடும்பங்கள் நாசமாகிறது என்பதால் ஆண்டாள் தீக்குறளை சென்றோதோம்.
என்னுடைய பணிவான அந்த வேண்டுகோள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நம்முடைய இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும் சரி, நம்ம அண்ணன் தம்பி தாய் தந்தையாக இருந்தாலும் கூட சரி, அவர்களை அவர் இருக்கக்கூடிய நிலையில் உயர்ந்த இடத்தில் ஒரு கம்பெனியிலோ இல்லை ஒரு அதிகாரி இடத்திலோ ஒரு மந்திரி இடத்திலோ இருக்கும் பொழுது அங்கு சென்று நீங்கள் அவர்களை கூப்பிடும் பொழுது என் நண்பராக இருந்தாலும் வாடா, இதே எங்கடா இருக்க, வாடா, இப்படி வாடா, அப்படி வாடா என்றெல்லாம் அழைக்கக்கூடாது. நட்புக்குள் நீங்கள் தனியாக ஆயிரம் பேசிக்கொள்ள அங்கு புகழும்போது ஒரு குறிப்பிட்டவர் ஹரிஹரன் என்று இருந்தால், அப்பா ஹரிஹரா எப்படி இருக்கிறீர்கள், அவர் ஐயாவை கூப்பிடுங்கள், இல்லை சார் அவரை கூப்பிடுங்கள் என்றுதான் மரியாதையாக வினவ வேண்டும். அதை விட்டுவிட்டு நீங்கள் இருந்து அவன் நம்ம பையன்தான், ஏ வாடா இங்க அப்படி அப்படி என்று கூறினால் அவர்களுடைய மரியாதையும் கெட்டு போடும். இவர் ஏன் இவர் வாடா என்று கூப்பிடினால் இவரோட நிலை என்ன, இவரே வந்து வேலைக்கு ஆகாதவர் என்றால் அவர் வேலைக்கு ஆவாரா என்ற ஐயம் விழுந்துவிடும். அதே போல உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருந்தால்தான் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் வெற்றி பெறும். ஒருவர் கேட்டு அந்த காரியத்தை எடுத்து செயல்படுத்துவார். நீங்கள் உங்கள் உடன் இருப்பவருடைய அந்த அந்த அவர்களை வந்து நீங்கள் வந்து தாழ்த்தி பேசிவிட்டால் மூன்றாம் ஒரு நபர் கூட அன்னைக்கு அவர் சொன்னாரே இந்த விஷயத்தை அவர்கிட்ட கொடுத்தா செய்ய மாட்டார், அவர் ஒரு காமெடி பீஸு டம்மி பீஸு என்று இப்படித்தான் வந்து ஒரு பழக்க வழக்கம். இது வந்து நட்பு வட்டாரத்திற்கும் குடும்ப வட்டாரத்திற்கும் என்றுமே சரியல்ல. அதாவது புறம் புறம் பேசாதே, தீக்குறளை சென்றோதோம். ஐயமும் பிச்சையும். ஐயம் என்றால் துறவிகள் தன்னுடைய தவநிலைகளை கலைந்து பின் பிச்சை எடுத்து பிறருக்காகவும் தன்னுடைய சிறு பகுதிக்கும் பிச்சை எடுக்க செல்வார் துறவி. அப்படி அது ஐயம் என்று சொல்லுவார்கள். பிச்சை என்பது வறுமையால் ஒருவர் மற்றவரிடம் யாசிப்பது, அதை வந்து பிச்சை என்று சொல்லுவார்கள். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, இதை அத்தனையும் செய்து, ஆந்தனையும் ஐயமும் பிச்சையும் மட்டுமல்ல, வையத்து வாழ்க அந்த உலகத்தில் இருக்கிற ஆரம்பத்திலிருந்து ஆண்டாள் சொல்லக்கூடிய அனைத்து வழிமுறைகளையும் கடைபிடித்து ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி, உய்யுமாறுன்னா உயர்ந்து வர, உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த விரதங்களை கடைபிடித்து உங்களுடைய வாழ்வில் உயருங்கள் என்று ஆண்டாள் கூறுகிறார். இது போல நீங்கள் இந்த மார்கழி மாதத்திலே ஐயப்ப சுவாமி விரதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய ஃபாஸ்டிங்காக இருந்தாலும் சரி, மற்ற எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, இந்த ஆண்டாள் சொல்வது போல் உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தி விரதம் இருந்து உங்கள் உடலையும் மனதையும் சரி செய்ததால் இறைவன் உள்ளே குடிபுகுவான். உள்ளம் பெருங்கோயில் ஊனடும்பு ஆலயம் என்ற திருமூலர் கூற்றுக்கு ஏற்ப நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று திருப்பாவை இரண்டாம் பாசுரத்தை இனிதே முடிக்கிறேன். உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி ஸ்ரீதர் யாதவ். நன்றி.